ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ கிட்டத்தட்ட லாங் வீடியோ போட்டு ஒரு 5 மந்த்துக்கு மேலே இருக்கும். கடைசியாக தீபாவளிக்கு முன்னாடி போட்டது. அதுக்கப்புறம் கன்சீவ் ஆனதால் வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ண முடியல. Because நான் cervical stitch போட்டிருக்கேன். டாக்டர் கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் அத்தை வீட்டுக்கு வந்துட்டேன். வீடியோஸ்லாம் எதுவும் எடுத்து அப்லோட் பண்ண முடியல. இருந்தாலும் வீடியோஸ் போடாமல் இருக்க முடியாது இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு மினி விளாக்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் அதுவுமே அருணை வச்சு தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி அருண் கொஞ்சம் டைம் கிடச்சிருக்கிறதால அருண் லாங் வீடியோஸ் எடுத்திருந்தாங்க. அதுதான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி 7th மந்த்துக்கான செக்கப் இருக்குது நாளைக்கு. ஸோ அதனால் அருண் ஊருக்கு கிளம்பி வராங்க. அதெல்லாம் அவங்க கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். மினி விளாகில் சொல்லியிருப்பேன் நான் cervical stitch போட்டிருக்கேன். பட் எதனால் cervical stitch போட்டிருக்கேன்னு நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலை. ஷார்ட் வீடியோவில் என்னால் சொல்ல முடியலை. ஸோ அதுவுமே இந்த வீடியோவில் கிளியராக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்படும் கண்டிப்பாக cervical stitch போகிறவங்களுக்கும் போட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து மார்ச் 14 ஃப்ரைடே ஈவினிங் எடுத்திருந்த விளாக் இது. நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும், 7th மந்த்துக்கான செக்கப் இது. ஸோ அதனால் செக்கப் கூட்டிகிட்டு போகிறதுக்காக அருண் ஊருக்கு வராங்க. இன்றைக்கி நைட் 8 மணிக்கு பஸ் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஆஃபீஸ் விட்டு சீக்கிரமாக ஒரு 6:30க்கெலாம் வந்தாச்சு. வந்ததும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டைம் இருந்ததால் ஒரு சில திங்ஸ்லாம் நான் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 3 டேஸ் லீவ் போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் அங்கே வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் லேப்டாப்பும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. நான் கன்சீவ் ஆனதுலேருந்து மந்த்லி மந்த்லி செக்கப் போனேன் இல்லையா? ஸோ மந்த்லி ஒன்ஸ் அருண் ஊருக்கு வந்துடுவாங்க. ஒரு 3 டேஸ் எங்கள் கூட ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பி ரிட்டன் ஊருக்கு வந்துடுவாங்க. ஸோ தேவையான திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சதும் வீட்டில் ஒரு சில பிளான்ஸ் எல்லாம் நான் வச்சுருக்கேன். நான் அங்கேருந்து கிளம்போது அந்த பிளான்ஸ் எப்படி இருந்ததும் இது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அருண் அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஊருக்கு கிளம்புறதா இருந்தால் ஒரு திரும்பி ரிட்டன் வரத்துக்கு ஒரு 3 டேஸ் ஆகும். அது வரைக்கும் அது வாடாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு தேவையான தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு போயிடுவாங்க. திரும்பி ஒரு 3 டேஸ் கழித்து வந்து பார்க்கும்போது அது பிளான்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் தண்ணி ஊற்றி மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. பிளான்ஸை மட்டும் இல்லை, வீட்டில் நான் இல்லைனா கூட வீட்டையும் ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணுவாங்க. அது மாதிரி கிச்சனில் சமைக்குவாங்க. பட் இருந்தாலும் கிச்சனை ஓரளவுக்கு நீட்டாக தான் வச்சுருப்பாங்க. நான் ரிட்டன் திரும்பி வீட்டுக்கு வரும்போது ஓரளவுக்கு வீடை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான், வீடெல்லாம் லாக் பண்ணிவிட்டு ஒரு 7:30க்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பியிருந்தாங்க. ஒரு 8 o'clock தான் பஸ் புக் பண்ணியிருந்ததால் இங்கேருந்து ஒரு 1/2 an hour ஆகும் போர்டிங் பாயிண்ட் போகிறதுக்கு, கரெக்டாக இருக்கும்னு கிளம்பியாச்சு. அப்புறம் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்தால் அங்கேயே மெயின் ரோட்லேயே ஆட்டோ கிடைக்கும். ஸோ அப்படியே ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு.
நாங்கள் கர்நாடகாவில் ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி அருண் பெங்களூரில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே ஜாப் மாற்றிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட் ப்ரெக்னென்சி அப்போவும் இப்படி தான் ஃபுல் பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும். நான் அத்தை வீட்டில் தான் இருந்தேன். அப்போ கூட அருண் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததால் அத்தை வீட்டுக்கு வரது ஒரு 3 ஹவர்ஸ் தான் இருக்கும். பெங்களூர்லேருந்து தருமபுரி வரத்துக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடுவாங்க. அதுமாதிரி பைக்லேயே வந்துடுவாங்க ட்ராவல் பண்ணி. பட் அதுக்கப்புறம் இங்கே ராய்ச்சூரில் இப்போ ஒர்க் மாற்றினதுலேருந்து ரொம்ப ட்ராவலிங் டைம் அதிகம். பெங்களூர்லேருந்து ராய்ச்சூர் வரத்துக்கு 12 ஹவர்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஊருக்கு ஒரு 3 ஹவர்ஸ் வரத்துக்கு ஆகும். ஸோ டோட்டலாக ஒரு 15 ஹவர்ஸ் ட்ராவலிங் டைமே ஆகும். ஸோ பஸ்ஸுமே புக் பண்ணி தான் வரணும். ஸோ நினச்ச டைமுக்கு எங்களை வந்து பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போல்லாம் பெங்களூரில் இருந்ததால் அவங்க நினச்ச டைம்லாம் வந்து என்னை பார்த்துட்டு போவாங்க. இப்போ வந்து 1 மந்த்துக்கு ஒரு முறை தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இயர்லி மார்னிங் ஒரு 4:30 இருக்கும். அருண் வந்து பெங்களூர் ரீச் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பெங்களூர்லேருந்து எங்கள் ஊருக்கு வரத்துக்கு ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும். 3 ஹவர்ஸ்லேருந்து 4 ஹவர்ஸ் கூட ஆகும் பஸ்ஸில் வரத்துக்கு. ஸோ தருமபுரி, பெங்களூர்லேருந்து தருமபுரி வரத்துக்கு ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட ஆகும். அதுக்கப்புறம் வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. வீட்டுக்கிட்ட வந்ததுமே நேத்ரா கண்டுபிடிச்சிட்டா டேடா வராங்கன்னு சொல்லிட்டு. அவளுக்கு ஓவர் எக்ஸைட்மெண்ட். ஒரு 1 மந்த் கழித்து வராங்க இல்லையா, போன மந்த் வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வராங்க. ஸோ பார்த்ததும் அவளுக்கு ஓவர் எக்ஸைட்மெண்ட். இங்கேருந்து அங்கே போகிறா, அங்கேருந்து இங்கே வரா, அவளால் நம்ப முடியல டாடா தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு.
அவன் டாகா என்ன பண்ணுது டாகு?
யார் புட்டுது? நேத்ரா, யார் இது?
அதுக்கப்புறம் என்ன, அருண் வந்ததும் அருண் கூடயே தான் சுற்றிட்டு இருந்தான். அருண் ஒரு 3 டேஸ் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. 3 டேஸ் வரைக்குமே அருண் கூடயே தான் நேத்ரா இருந்தான். என்ன கூட கண்டுக்கல, என்னென்னு இல்லை, வீட்டில் யாரையுமே கண்டுக்கல. அவங்க அப்பா கூட தான் ஒரு 3 டேஸாக சுற்றிட்டு இருந்தா. அருண் வரும்போது ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்த்ததுமே அவளுக்கு இன்னும் எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணா அந்த 3 டேஸை.
கண்ணாடி.
போட்டு விட்டுரு, போட்டு விட்டுரு. Jolly jolly.
Jolly jolly. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, நேரா பாரு.
நேத்ரா இங்க பாரு.
அம்மா பாரு, அம்மா பாரு.
ஆ சூப்பர்.
ஏய் கன் கன், இங்க புடி, இங்க புடி. ஆ அப்படி புடி. ஆ ஷூட் பண்ணி, அம்மா ஷூட் பண்ண. ஆ இந்தா. ஏய் சூ சூ சூ. எடுத்து எடுத்து. நேத்ரா ஆன்சர் ஆன்சர். ஏய் சூ சூ சூ.
என்ன பட்டு?
சூ சூ சூ. ஆ நீ ஷூட் பண்ணு. ஆ, ஷூட் பண்ணுமா. இப்படி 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 இந்த பக்கம் இப்படி இங்க இப்படி. ஆ.
ஆ, ப்ரெஸ் பண்ணு.
யா, ஆன்சர்.
ஆ, அமுத்து அமுத்து.
ஆ, ஷூட்மா ஆன்சர். ஆ, shoot shoot.
கிட்ட வந்துக்கோ.
ஆ, shoot shoot. Catch catch catch. Yay, catch catch catch. ஆ. Super. மம்மிக்கு, ஆ, மம்மிக்கு கொடு, மம்மிக்கு கொடு, மம்மிக்கு.
ஆ, thank you.
ஏத்தா, ஒரு தோசை சுடுமா, தோசை சாப்பிட.
அருண் வந்து மார்னிங் ஒரு 9 o'clock வந்திருந்தாங்க. வந்ததும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் ஹாஸ்பிட்டல் செக்கப் கிளம்பியிருந்தோம். இது வந்து 7th மந்த்துக்கான செக்கப். இது கரெக்டாக 5th month முடிஞ்சு 6th month start ஆகும்போது அனாமலி ஸ்கேன் எடுத்திருந்தாங்க. அனாமலி ஸ்கேன் பார்க்கும்போதே அப்படியே 6th மந்த்துக்கான செக்கப்பையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. அனாமலி ஸ்கேனில் வந்து எல்லாமே நார்மல் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எப்பவும் போல் கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும், ரெஸ்ட்டில் இருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு முறை ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறப்பவும் ரொம்ப பயமாக இருக்கும். Because நம்மளோட ஹிஸ்ட்ரி எப்படி, ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி வந்து எனக்கு ட்வின் பேபி, அது அபார்ஷன் ஆகிடுது, கரெக்டாக 5th மந்த்தில் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு கேர்ள் பேபி கன்சீவாக இருந்து அது வந்து 6th மந்த்தில் எனக்கு அபார்ட் ஆகிடுச்சு. Because என்னோடய யூட்ரஸில் பிரச்சனை இருக்குது. நான் வந்து cervical stitch எதுவுமே போடாமல் ஒர்க்கெலாம் பண்ணிகிட்டு இருந்ததால் எனக்கு அபார்ஷன் ஆகிடுச்சு. ஸோ அதனாலேயே ரொம்ப பயத்தில் தான் இருந்தேன். தேர்ட் ப்ரெக்னென்சி தான் நேத்ரா. எனக்கு நேத்ரா வந்து cervical ஸ்டிச்செல்லாம் போட்டு தான் எனக்கு நேத்ரா பிறந்தா. ஸோ அதனால் இந்த ப்ரெக்னென்சி பயமாக இருந்தாலும் ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது எனக்கு. பட் இந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ஸோ அதனால தான் நான் எங்கேயுமே பார்க்கல, டைரெக்டாக இங்கேயே அத்தை வீட்டுக்கே வந்து இந்த ஹாஸ்பிட்டலே பார்த்துக்கிட்டேன் நான். எதனால் எனக்கு இப்படி அபார்ஷன் ஆச்சுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. எங்கே ஹாஸ்பிட்டல் போனாலும் யாரும் எனக்கு ஒழுங்காக சொல்லலை. பட் நேத்ரா கன்சீவ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் எனக்கு கிளியராக சொன்னாங்க, உனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்ட்டு. எனக்கு யூட்ரஸ் பிரச்சனை. யூட்ரஸ் எல்லாருக்கும் நார்மலாக இருக்கும், பட் எனக்கு அப்படி இல்லை. யூட்ரஸ் ரெண்டாக ஸ்ப்ளிட்டாக இருக்கும். பிறக்கும்போதே யூட்ரஸ் வந்து எல்லாருக்கும் ஸ்ப்ளிட் ஆகி தான் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நார்மலாக அந்த பாட்டில் கார்டு ஷேப்புக்கு இருக்கும்.
பட் எனக்கு வந்து வளரலை, யூட்ரஸ் அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கு. அது ஒரு சில பேருக்கு அப்படி தான், 100ல் ஒருத்தவங்க 2 பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். அது வந்து எனக்கு இருக்குது. இது எங்கே போனாலும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் எனக்கு கண்டுபிடிச்சி சொல்லியிருந்தாங்க. கர்ப்பப்பை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட்டாக இருக்கிறதால பேபி வந்து ஒரு பக்கம்தான் ஃபார்ம் ஆகி வளர தொடங்கும், இன்னொரு பக்கம் காலியாக தான் இருக்கும். இது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 5th month 6th month குழந்தை கொஞ்சம் வெயிட் ஆக, ஸோ நார்மல் டெலிவரிக்கு எப்படி பெயின் வருமோ அதே மாதிரி பெயின் வந்து cervical open ஆகி ஆட்டோமேட்டிக்காக பெயின் வந்து குழந்தை வெளில வந்துடும். இது 2 அபார்ஷனும் எனக்கு இப்படி தான் ஆச்சு. ஃபஸ்ட்டு ட்வின்ஸுக்கு ஆனும்போதே நம்ம வந்து cervical stitch போட்டிருக்கணும் கண்டுபிடிச்சி. பட் நான் பார்த்த ஹாஸ்பிட்டலில் அவங்க எதுவுமே சொல்லலை, அவங்க எதுவுமே போடலை. டாக்டர் சொன்னால் தானே நம்மளுக்கு தெரியும். ஸோ அவங்க எதுவுமே பண்ணலை. கர்நாடகாவில் ஒரு வில்லேஜில் நான் பார்த்தது first pregnancy. So second pregnancy நான் அப்போ தான் அங்கேயே தான் பார்த்தேன். பட் வந்து அவங்க வந்து அதுக்குமே ஸ்டிச்சு போடாமல் விட்டுட்டாங்க. ஸோ ரெண்டாவது குழந்தையும் எனக்கு இப்படி தான் ஆயிடுச்சு. ஸோ தேர்ட் பேபிக்கு தான் எனக்கு கண்டுபிடிச்சி சொல்லியிருந்தாங்க, உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு இந்த ஹாஸ்பிட்டலில் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் எனக்கு வேறு எந்த ஹாஸ்பிட்டலும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. இங்கே தான் எனக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறதால நான் இங்கே தான் வந்து பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி கர்ப்பப்பை இருக்கிறது வந்து bicornuate uterus சொல்கிறாங்க. தமிழில் வந்து இரட்டை கருப்பைன்னு கூட சொல்கிறாங்க. டாக்டர் எனக்கு இந்த மாதிரி யூட்ரஸ் இருக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் யூடியூப் அதுக்கப்புறம் கூகுள்லாம் நிறைய சர்ச் பண்ணி பார்த்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுலேயும் நிறைய வேரியண்ட் இருக்குது. ஸோ ஆனால் காமனாக ஒரு சில பேருக்கு வருது இந்த bicornuate uterus தான். மேபி உங்களுக்கு இந்த மாதிரி யூட்ரஸ் இருக்குதுன்னு டாக்டர் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஸ்டிச் போட்டுட்டு டாக்டர் சொல்கிற மாதிரி கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்டில் இருந்தாவே போதும், உங்களுக்கும் எங்களை மாதிரி அழகான குழந்தை கைக்கு கிடைக்கும். நான் ரொம்ப ஈஸியாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் எனக்கு 2 அபார்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. பட் அந்த சுச்சுவேஷனில் எனக்கும் அருணுக்கும் எவ்வளோ வருத்தம் எவ்வளோ வலி இருந்ததுன்னு வார்த்தையால் சொல்ல முடியாது. அதுலேருந்து வெளில வரத்துக்கே எனக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ குழந்தைன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ யாராவது கன்சீவ் ஆகிருக்கீங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா தைரியமாக வந்து cervical stitch போட்டுக்கோங்க. பெட் ரெஸ்ட்டில் இருங்க, டாக்டர் சொல்கிறத கேளுங்க. யாராவது தெரியாமல் இந்த மாதிரி அபார்ஷன் ஆகியிருந்தால் கூட எதனாலன்னு டாக்டர்கிட்ட நல்லா கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ குழந்தைன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது இருக்கிறவங்களுக்கும் அதோட வலி தெரியும், இல்லாதவங்களுக்கும் அதோட வலி கண்டிப்பாக தெரியும். நான் நிறைய லாஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு சஜஷனாக, உங்களுக்கு வந்து cervical stitch போட சொன்னால் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபுல்லாக பெட் ரெஸ்ட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு குழந்தை கைக்கு வந்து சேரும். ஸோ எனக்கு வந்து cervical ஸ்டிச்சுக்கு வந்து 15K கிட்ட ஆச்சு. ஒரு ஒரு ஊருக்கும் வேரியண்ட் ஆகும். இதே சிட்டியில் இருந்தால் இன்னும் அதிகமாக கூட காஸ்ட் ஆகலாம். ஸோ இந்த ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஹாஸ்பிட்டல் செலவும் ரொம்ப கம்மியாக தான் ஆச்சு எனக்கு டெலிவரிக்குமே. ஸோ அதனால் இந்த ஹாஸ்பிட்டலில் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு யார் யாருக்கெல்லாம் இந்த கர்ப்பப்பை வாய் தையல் போட சொல்லுவாங்கன்னா இந்த மாதிரி யூட்ரஸில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ப்ரீவியஸாக ஏதாவது அபார்ஷன் ஆகிருக்கும் இல்லையா, காரணமே இல்லாமல் 5th month 6th மந்த்தில், ஸோ அவங்களுக்கும் இந்த மாதிரி கர்ப்பப்பை வாய் தையல் போட சொல்லிடுவாங்க.
அதுக்கப்புறம் டியூரிங் ப்ரெக்னென்சியில் ஷார்ட் சர்விக்ஸ் இருக்கும் இல்லையா, அதாவது 2.5 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கணும் கர்ப்பப்பை வாய் லென்த்து. ஸோ அதுக்கு கீழே இருந்தால் அது வந்து ஷார்ட் சர்விக்ஸ். ஸோ அப்போ வந்து டாக்டர் வந்து 5th month ஸ்கேனில் அனாமலி ஸ்கேன் பார்க்குறாங்களே, அப்போயே கண்டுபிடிச்சி சொல்லிவிடுவாங்க cervical stitch போட சொல்லி. ஸோ டாக்டர் போட சொன்னால் கண்டிப்பாக போட்டுக்கோங்க, பயப்பட வேணாம். ஸோ ஸ்டிச் போடாமல் விட்டால் தான் ப்ரீடெர்ம் பேபி பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸ்டிச் போட்டு ஓரளவுக்கு பெட் ரெஸ்ட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஃபுல் டேர்ம் பேபி தான் கிடைக்கும். ஸோ டாக்டர் சொல்கிறத கேளுங்க. ஒரு 37 38 வீக்கில் டாக்டரே வந்து ஸ்டிச்சை ரிமூவ் பண்ணிவிடுவாங்க நார்மல் டெலிவரிக்காக. ஸோ பயப்பட வேணாம். ஸோ அவ்வளோதான் கேஸ், cervical ஸ்டிச்சை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் அவங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தால் கூட கமெண்ட்டில் கேளுங்க. நான் இன்னொரு லாங் வீடியோவில் உங்களுக்கு இன்னும் கிளியராக சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த. ஸோ நேற்று வந்து சாட்டர்டே ஸ்கேனிங் போயிட்டு வந்தாச்சு, செக்கப் போயிட்டு வந்தது. டாக்டர் எப்பவும் போல் பேபிலாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. எப்பவும் போல் பெட் ரெஸ்ட்டில் இருங்க, சின்ன சின்ன வேலையெல்லாம் வேணால் தேவைப்பட்டால் செய்யுங்க, உட்காந்துட்டே ஏதாவது ஒர்க் இருந்தால் கூட செய்யுங்க. ரொம்ப நேரம் பெட் ரெஸ்ட்லேயே இருந்தால் போர் அடிக்கும் இல்லையா? ஸோ அதனால் டாக்டர் சின்ன சின்ன ஒர்க் இருந்தால் கூட செய்யுங்க, ரொம்ப ஸ்டெயின் பண்ணாமல் செய்யுங்க தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த நாள் சண்டே ப்ரான் சாப்பிடணும் போல் இருந்தது. ஸோ அருண்கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க மார்னிங்கே போயிட்டு கொஞ்சமாக எனக்கு மட்டும் ப்ரான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வீட்டில் யாரும் சீ ஃபுட்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு சாப்பிட்டு பழக்கம். நம்ம ஊர்லலாம் வீட்டு பக்கமே வரும், வீட்டு வாசலுக்கே சீ ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு ப்ரான் சாப்பிடணும் போல் இருந்ததுன்னு சொன்னதால் அருண் எனக்கு கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. கிரேவி நான் தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளான மசாலா வச்சு தான் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் வந்து கிளிப் எடுக்க முடியல, வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல.
எடுமா. என்னடா அது? பயமா இல்லையா? பயமா இல்லையா உனக்கு? மீனா? வேற ஏதாவது வேணும்?
ஸோ அவ்வளோதான் கைஸ், சூப்பராக சண்டேவை முடிச்சாச்சு. பிடிச்சதை சாப்பிட்டு அடுத்த நாள் மண்டே அருண் வீட்டில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் டியூஸ்டே நைட்டு தான் வந்து பெங்களூரில் 9:30க்கு பஸ்ஸு. ஸோ அதனால் ஈவினிங்கே வீட்டிலேருந்து அருண் கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த 3 டேஸ் எப்படி போச்சுன்னே தெரில, கடகடன்னு போயிடுச்சு. அருண் ஊருக்கு கிளம்பும்போது பாப்பா அழுவான்னு நினச்சேன். அவன் பெருசாக ரியாக்ட் பண்ணலை, because office போகிறதுன்னு சொன்னதும் ஓகேன்னு சொல்லி விட்டுட்டான். ஸோ அதுதான் கேஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேபி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் கேஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.